அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு வானை விஷமாக்கும் வதந்திகள் பாகம் ஐந்து. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் அவதூறு சம்பவம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது பேச்சை முடித்தபோது எனது கண்ணீர் முழுவதுமாக கண்ணீர் முழுவதுமாக நின்று போய் விட்டிருந்தது. அதில் ஒரு துளியும் எஞ்சிருப்பதாக நான் உணரவில்லை. நான் என் தந்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அல்லாஹ்வின் தூதர் சொன்னதற்கு என் சார்பாக பதில் கூறுங்கள் என்று நான் கூறினேன். அதற்கு என் தந்தை, அல்லாஹ்வின் மீதானையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் என்ன பதில் சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை என்று கூறினார்கள். நான் என் தாயார் உம்மு ரூமானிடம் அல்லாஹ்வின் தூதர் சொன்னதற்கு என் சார்பாக பதில் கூறுங்கள் என்று கூறினேன். அதற்கு என் தாயார், அல்லாஹ்வின் மீதானையாக அல்லாஹ்வின் தூதரிடம் என்ன பதில் சொல்வது என்றே எனக்கு தெரியவில்லை என்று கூறினார்கள். அதற்கு நான், நானோ வயது குறைந்த இளம்பெண் ஆவேன், குர்ஆனிலிருந்து நிறைய தெரியாதவளும் ஆவேன். இந்நிலையில் அல்லாஹ்வின் மீதானையாக மக்கள் என்னை பற்றி பேசிக்கொண்ட இந்த செய்தியை நீங்கள் உங்கள் மனதில் பதிந்து போய் அதை உண்மை என்று நீங்கள் நம்பிவிட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். ஆகவே நான் குற்றமற்றவள் என்று உங்களிடம் சொன்னால் நீங்கள் அதை நம்பப் போவதில்லை. நான் குற்றம் ஏதேனும் புரிந்திருப்பதாக ஒப்புக்கொண்டால் நான் குற்றமற்றவள் என்று அல்லாஹ் அல்லாஹுவுக்கு தெரியும். நான் சொல்வதை உண்மை என்று ஏற்று என்னை நம்பிவிடுவீர்கள். அல்லாஹ்வின் மீதானையாக எனக்கும் உங்களுக்கும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தை நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே உவமையாக கருதுகிறேன். இதை சகித்து கொள்வதே நல்லது. நீங்கள் புனைந்து சொல்லும் விஷயத்தில் அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு கோர வேண்டும். அல் குர்ஆன் அத்தியாயம் பன்னெண்டு வசனம் பதினெட்டு என்று கூறினேன். நான் அப்போது குற்றமற்றவள் என அல்லாஹ் அறிவான். அந்த அல்லாஹ் தான் நான் குற்றமற்றவள் என நிச்சயம் அறிவிப்பான் என்ற நம்பிக்கையுடன் நான் என் படுக்கையில் வேறு பக்கமாக திரும்பி படுத்துக்கொண்டேன். அல்லாஹ்வின் மீதானையாக என் விஷயத்தில் மக்களால் ஓதப்படுகின்ற வஹி வேத வழிபா வழிபாட்டை திருக்குர்ஆனில் அல்லாஹ் அருளுவான் என்று நான் நினைத்திருந்தும் பார்த்திருக்க நினைத்து பார் நினைத்தும் பார்க்கவில்லை. அல்லாஹ் என் தொடர்பாக ஏதேனும் பேசுகின்ற அளவுக்கு நான் உயர்ந்தவள் அல்ல என்பதை என் மனதில் என்னை பற்றிய முடிவாக இருந்தது. மாறாக என்னை அல்லாஹ் குற்றமற்றவள் என்று உணர்த்தும் ஏதேனும் ஒரு கனவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது உறக்கத்தில் காண்பார்கள் என்றுதான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். அல்லாஹ்வின் மீதானையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்திருக்கவும் இல்லை, வீட்டார் எவரும் வெளியே செல்லவும் இல்லை. அதற்குள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது திருக்குர்ஆன் வசனங்கள் அருளப்பட தொடங்கிவிட்டன. உடனே வஹி வரும் நேரத்தில் ஏற்படும் கடுமையான சிரம நிலை நபிகளாருக்கு ஏற்பட்டது. அது கடும் குளிர்காலமாயிருந்தும் அவர்களின் மேனியிலிருந்து சின்னஞ்சிறு முத்துக்களைப் போல வியர்வை துளிகள் வழியத் தொடங்கின. அவர்கள் மீது அருளப்பட்ட இறை சொற்களின் பாரத்தினால் தான் இந்த சிரம நிலை ஏற்பட்டது. அந்த நிலை அல்லாஹ்வின் தூதரை விட்டு விலகியவுடன் அவர்கள் சிரித்து கொண்டே பேசிய முதல் வார்த்தையாக, ஆயிஷா, அல்லாஹ் உன்னை குற்றமற்றவள் என அறிவித்து விட்டான் என்று கூறினார்கள். உடனே என் தந்தை அல்லாஹ்வின் தூதரிடம் எழுந்து செல் என்று என்னிடம் கூறினார்கள். நான் அதற்கு மாட்டேன், அல்லாஹ்வின் மீதானையாக அவர்களிடம் நான் செல்ல மாட்டேன், அல்லாஹுவை மட்டுமே புகழ்ந்து அவனுக்கே நன்றி செலுத்துவேன் என்று கூறினேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.